அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi சீரியலில் வந்து காவேரிக்கு இப்போ வந்து பிஸ்னஸ் சம்மந்தமாக வந்து கொண்டு போகிறாங்க இல்லையா? இப்போ அப்பள பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி வந்து ட பேச்சு போச்சு. இப்போ க காவேரி அம்மா வந்து சொன்னாங்க இல்லையா, நம்ம வந்து கங்கா வந்து இந்த மாதிரி மாசமாக இருக்கா, நம்ம வந்து அவளுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, நம்ம இவளை நர்மதாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது வரை நம்ம சொந்தமான நம்ம ஏதாவது தொழில் பண்ணாதான் நமக்கு வந்து சரியாகும், அதனால வந்து அப்பள பிஸ்னஸை வந்து நம்ம டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட சொல்கிறாங்க இல்லையா? அப்போ காவேரி நான் பார்த்துக்கிறேம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு தான் வந்து பைக் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதான். இந்த பைக்கு ரெட் கலர் கார் முன்னாடி நின்றுருந்தது இல்லையா? எனக்கு தெரிஞ்சு இந்த காரை வந்து விஜய் வாங்கி கொடுத்துருப்பாரோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இல்லைன்னா நிவின் வாங்கி கொடுத்துருப்பாரு. அதனால வந்து கண்டிப்பாக வந்து இந்த பைக்கு மேட்டரில் வந்து விஜய் கிட்ட வந்து எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு காவேரி கேட்டிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. இல்லைன்னா நிவின் கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க, ஏதாவது லோன் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்களோ. இதுக்கு முன்னாடி வர வந்து விஜய் கிட்ட கேட்க வேணாம்னு அவங்களுக்கு மைண்ட் செட் இருந்திருக்கும். இப்போ குழந்தை வந்ததுக்கப்புறமா சரி அவங்க அவர்கிட்டயே கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் தான் வாங்கி கொடுத்துருப்பாரோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ஆனால் விஜய் கார் நிற்கிது, அதே மாதிரி பைக்கு நிற்கிது. அந்த போஸ்ட் வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம். இந்த இது வந்து பிஸ்னஸை வந்து காவேரிக்கு வந்து நல்லா டெவலப் பண்ணி விடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ பிஸ்னஸ், அதாவது அப்பள பிஸ்னஸ் டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறத காவேரியை முன்னெடுத்து பண்ணுறாங்க இல்லையா? இப்போ தனியாக இங்கே பிரச்சனை வந்ததுக்கப்புறமா கூட அந்த அப்பள பிஸ்னஸ் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ அப்பளம் டெலிவரி பண்ணுறதுல வந்து நம்ம வந்து ஏதாவது பண்ணணும். இப்போ குழந்தை வயிற்றுல இருக்கிறதுனால நம்ம வந்து அலைய முடியாது, செய்ய முடியாது அப்படிங்கிறனால பைக்கில் போகலாம், ஆட்டோவில் போக முடியாது, ஆட்டோவில் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பைக்கில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி காவேரி முடிவு பண்ணி பைக் வாங்கியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. பைக்கு காவேரி வாங்கியிருக்க மாட்டாங்க, எனக்கு விஜய் தான் வாங்கி கொடுத்துருப்பாரோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. விஜய் வாங்கி வாங்கி கொடுத்துருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம், சூப்பராக இருக்கும். அப்போ வந்து காவேரி உரிமையாக எல்லாமே போய் கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம போவோம். இல்லை நிவின் கிட்ட வந்து நிவின் எனக்கு ஒரு லோன் மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா அது யமுனாவுக்கு வந்து பயங்கர பிரச்சனையாகும். யமுனா வந்து சந்தேகப்படுவாங்க. இப்போ காவேரி விஜய் வந்து கண்டிப்பாக சரி சாரி காவேரி நிவினும் வந்து வெளியில் போகும்போது அதை நோட் பண்ணுவாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பயங்கரமாக பிரச்சனை வர்றதுக்கு தான் அதிகமாக சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக காவேரியை வச்சு நிவீனுக்கும் யமுனாவுக்கும் பிரச்சனை வரத்தான் போகுது. இருந்தாலும் இந்த பைக் மேட்டரையும் சேர்த்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா அது கஷ்டம் இல்லையா? அதனால வந்து க விஜய் கிட்ட தான் கேட்டிருப்பாங்களோ, அப்போ கேட்டு வாங்கியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ சாரதா கேட்கும்போது நான் லோன் போட்டு வாங்கினேன் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கலாம், கடனுக்கு தாம்மா வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் சொல்லி சமாளிப்பாங்க காவேரி. அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிற இந்த பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சதில் இப்போ கா அதனால் அது என்ன சொல்ல வரேன்னா நான் அப்போ காவேரி விஜய் பிரிச்சதான் இருக்க போகிறாங்க, பிரிஞ்சதான் இருக்க போகிறாங்க, பிரித்து தான் வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுது.
பிஸ்னஸை டெவலப் பண்ணணும், பிஸ்னஸை டெவலப் பண்ணணும் அப்படின்னு காவேரியும் அவங்க அம்மாவும் பேசுறதுனால விஜய் காவேரி பிரிஞ்சிருவாங்க, பிரிஞ்சு தான் இருப்பாங்க, இதே மாதிரி தான் இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. இன்னைக்கு கொஞ்ச நாள் கழித்து உண்மை தெரிய வரும்போது விஜய் வந்து காவேரி மேலே பயங்கரமாக கோவப்படுவார், ஏன் சொல்லலை நீ அப்படின்னு. அப்போ வந்து விஜய் வந்து கோவப்பட்டுட்டு காவேரி கிட்ட பேசாம பேசாமல் இருக்கும்போது அந்த இடத்துல வந்து காவேரி என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? கண்டிப்பாக கோவப்படுவார் விஜய், கோவப்படாமல் இருக்க மாட்டார் இல்லையா? இவ்வளோ தூரம் அவர் வந்து இறங்கி வந்து பேசிகிட்டு இருக்கிற டைமில் வந்து நீங்கள் மறைச்சி வச்சீங்க அப்படின்னா அது தப்பு தானே, காவேரிக்கு நம்ம சொல்லணும். ஆனால் இந்த பிஸ்னஸ் சம்மந்தமாக வந்து எனக்கு தெரிஞ்சு நம்மளோட காவேரிக்கு விஜய் சப் ஹெல்ப் பண்ணுவாரோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஹெல்ப் பண்ணால் சூப்பராக இருக்கும். அதை ஹெல்ப்பை கேட்பாங்களா காவேரி? அதுதான் எனக்கு ஒரு பாயிண்ட்டு. அடிக்கடி காவேரியும் சொல்கிறாங்களே, நான் ஒரு ஈகோஸ்ட்டு, ஈகோ பர்சன் அப்படின்னு. இருங்க, வச்சுக்கோங்க, யாரும் வேணான்னா. ஆனால் குழந்தை வயிற்றுல இருக்கிறதுனால இப்போ ஒரு பைக் வா பைக் வாங்கியாச்சு. ஆனால் கண்டிப்பாக பைக் வாங்கினதுக்கப்புறமா அடுத்தது என்ன, எப்படி வாங்கினோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. பைக் வாங்கினா என்ன, அது கா விஜய் சந்தோஷம் தான் படுவார். ஆனால் எப்படி வாங்கினாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதை பற்றி நம்ம வந்து அடுத்தடுத்து தான் பேசணும். ஆனால் இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணுறாங்க மகாநதியில், அதனால் காவேரி விஜய் பிரித்து வைக்கிறதுக்கு தான் திட்டம் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. பாப்பா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சூப்பராக தான் இருக்குது எல்லாமேவும். ஆனால் பிஸ்னஸையும் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சைடில் கொண்டு வரதுனால எனக்கு இந்த பாயிண்ட் தோணுச்சு. அதுதான் இந்த வீடியோ பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். விஜய் காவேரி பிரிக்க தான் திட்டம் அப்படிங்கிறது என்னோட இது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. எனக்கு தெரிஞ்சு விஜய் காவேரி சேர மாட்டாங்க அப்படிங்கிறத பிரிஞ்சதே இருப்பாங்க. அப்போ தான் வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது. இப்போ வெண்ணிலா மேட்ரு, பசுபதி மேட்ருலாம் எவ்வளோ தூரம் வந்துக்கிட்டு இருக்கோ, நிறைய அவங்க அடிக்க டெ டெய்லி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வராங்க. பசுபதி, ராகினி, அஜய்லேருந்து, சித்தப்பாலேருந்து, புதுசாக வந்த மாமாலேருந்து அந்த அவங்களோட சீன்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ விஜய் காவேரி அதுலேருந்து எப்படி தப்பிச்சு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இது பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் யோசனையாக இருக்குது. பாப்பா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு.